வணக்கம். நியூஸ் போர்ட் செய்திகள். பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் நலச்சங்கத்தின் முதல் பொதுக்குழு மற்றும் பொதுக்கூட்டம். பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் நலச்சங்கத்தின் முதல் பொதுக்குழு மற்றும் பொதுக்கூட்டம் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னையில் நடைபெற்றது. பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் எஸ். குணமணி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பொதுப்பணித்துறையில் பதவி ஓய்வு பெறும் தலைமை பொறியாளர் ஆயிரத்தரசு ராஜசேகரன் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பணி ஓய்வு பெறுகிறார். அவருக்கு சிறப்பு அந்தஸ்து அதிகாரியாக பதவி தரக்கூடாது. அது மட்டுமல்ல, இனி வரும் காலங்களிலும் ஓய்வு பெறும் உயர் அதிகாரிகளுக்கு பணி நீட்டிப்பு மற்றும் சிறப்பு அந்தஸ்து பதவி வழங்கக்கூடாது. இதனால் பதவி உயர்வு பெறும் பொறியாளர்கள் மற்றும் புதிய பொறியாளர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. உயர் பொறியாளர்களின் சூழ்ச்சியால் மீண்டும் பேக்கேஜ் டெண்டர் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த விஷயத்தில் தமிழக முதலமைச்சர் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆகியோர் தலையிட்டு பேக்கேஜ் டெண்டர் முறையை ரத்து செய்ய வேண்டும். அனைத்து மருத்துவமனைகளில் இன்சூரன்ஸ் பணம் மிக மிக தாமதமாக பொதுப்பணித்துறைக்கு வருவதால் ஒப்பந்தக்காரர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். பணிகள் செய்தும் மூணு வருடமாக பணம் வராமல் அல்லல்படும் ஒப்பந்தக்காரர்கள் சங்கத்திற்கு முறையாக தங்கள் லெட்டர் பேடில் மனுவாக வேலையின் பெயர், வரவேண்டிய பணம், எந்த கோட்டம் அல்லது வட்டம், எந்த டிபார்ட்மெண்ட் என்று தெளிவாக எழுதி கொடுத்தால் நமது சங்கம் பணத்தை பெற்றுத்தர கண்டிப்பாக போராடும். ஜிஎஸ்டி வரியில் பனிரெண்டு விழுக்காடு பணத்தை எங்கள் பணியிலிருந்து அரசே கருவூலத்தில் எங்கள் கணக்கில் செலுத்தினால் மீதமுள்ள ஆறு விழுக்காடு பணத்தை நாங்கள் முறையாக பதிவு செய்து கணக்கை நேர் செய்து கொள்கிறோம். டெண்டர் பணிகளோ அல்லது நாமினேஷன் பணிகளோ பணிகள் செய்து முடிக்கப்பட்ட பதினைந்து நாள் முதல் முப்பது நாட்களுக்குள் பணிக்கு உண்டான பணத்தை வழங்க வேண்டும். அறுபது நாட்களுக்கு மேல் பணம் தரவில்லை என்றால் அரசு நிர்ணயித்தபடி ஆறு விழுக்காடு வட்டியுடன் ஒப்பந்தக்காரர்களுக்கு பணத்தை வழங்க வேண்டும். இல்லை என்றால் நீதிமன்றத்தை நாடவும் தாங்கள் தயாராக இருக்கிறோம். பெண் பொறியாளர்கள் சென்சிட்டிவ் பதவியில் இருப்பதால் அவசர பணி நிமித்தமாக ஒப்பந்தக்காரர்கள் மாலை ஏழு மணிக்கு மேல் சந்திக்கவோ அல்லது செல்போனில் தொடர்பு கொள்ளவோ முடியவில்லை. எனவே சென்சிட்டிவ் பதவியில் அமர்த்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்பன உள்ளிட்ட பத்து தீர்மானங்களை பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் நலச்சங்கம் ஒருமனதாக நிறைவேற்றியுள்ளது.
இந்த நிகழ்வில் கௌரவ தலைவர் லோகநாதன், பொதுச் செயலாளர் சுகுமார், பொருளாளர் மணிமாறன் மற்றும் பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் நலச்சங்கத்தின் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
இன்றைய சூழ்நிலையில் ஒப்பந்தக்காரர்கள் நிச்சயமாக சத்தியமாக ஒரு நவீன பிச்சைக்காரர்களாக தான் இருக்கின்றோம் என்பது யாவரும் அறிந்த ஒரு உண்மை. ஆனால் நாம் நமக்கே ஒரு முகமூடி போட்டுக்கொண்டு எதற்காக பணி செய்கின்றோம் என்று தெரியாமல் யாருக்காக நாம் வாய் மூடி கை கட்டி காது குத்தி ஒரு ஊமைகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எவருக்காக யாருக்காக நாம் உழைக்கின்றோமோ அவர்களிடத்திலிருந்து நமக்கான எந்த ஆதாயமும் இல்லை. யாருக்காக நாம் வாழ்வாதாரத்தை இழந்து நம் மனைவி பிள்ளைகளின் நகைகளை எல்லாம் அடமானம் வைத்து உழைத்துக் கொண்டிருக்கின்றோமோ அதற்கான பிரதிபலன்களும் நாம் அனுபவிக்காமல் இருக்கின்றோம். இது சத்தியமான உண்மை. எத்தனை நாள் நம்ம மறைஞ்சிருக்க போறோம்? தலைவர் அவர்களே, நான் ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். ஒருவர் ஒருவராக உங்கள் பின்னால் வருவோம். நிச்சயமாக இந்த சங்கத்தை ஒரு வலுவான சங்கமாக, ஒப்பந்தக்காரர்களின் வாழ்வாதாரத்திற்காக போராடும் ஒரு சங்கமாக இருக்கின்றோம். என்ன நிறைய பேருக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து எப்படி கஷ்டப்பட்டு படிப்படியா நான் வந்தேன்றது நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு என்னுடைய நிலைமை எந்த லெவல்ல மோசமா இருக்குன்றதும் நிறைய பேருக்கு தெரியும். பணியே செய்ய முடியாத அளவுக்கு இருக்கேன். பணத்தை போட்டு வேலை செஞ்சு நஷ்டமாயி அந்த நஷ்டத்தை ஈடுகட்ட முடியாம பணிகளும் இல்லாம பணிகள் வழங்கப்படாமல் கேட்டா பணம் இல்லைன்ற ஒரே காரணத்தை சொல்லி தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு இன்னும் சாப்பாட்டுக்கு கையேந்தாத ஒரு நிலைமை தான். சத்தியமா சொல்றேன், எனக்கு வெக்கம் இல்லை, மானம் சூடு சொரணை இல்லை. என் ஒப்பந்தக்காரர்கள் சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி எனக்கு என்ன இருக்கு? ஆனா இனி ஒரு நிலைமை இந்த ஒப்பந்தக்காரர்கள் சொந்தத்தில் இருந்து எவர் ஒருவருக்கும் அது வரக்கூடாது என்பதற்காக தான் நான் பேசுறேன்.
ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் நம்முடைய ஒப்பந்தக்காரர்கள் அனைவரும் நூறு சதவீதம் பல விதங்களில் பழிவாங்கப்பட்டனர். நம்முடைய பொருளாதாரமும் வாழ்வாதாரமும் மிகவும் பாதிக்கப்பட்டது.
இப்ப தமிழக அரசு வந்து இந்த வருடம் ம- மராமத்து பணிக்காக மட்டும் மெடிக்கல்ல ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ஐநூறு, அதுக்கு சென்னைக்கு மட்டும் இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கிருக்காங்க. இதுல வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த இருநூறு கோடியவும் ப- அஞ்சு கோடிக்கு மேல பத்து கோடிக்கு மேல எஸ்டிமேட் போடுங்க. ஒன் டைம் எஸ்டிமேட் இதுக்கு பேரு. நீங்களாம் யாரும் உள்ள வர மாட்டீங்க, உங்களுக்குலாம் கிடையாது. உங்களுக்கு என்ன வச்சிருக்காங்கன்னா எலும்பு துண்டு இருக்குது.
நீங்க கேட்கறவங்க ஒரு மூணு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் நாலு லட்சம் போட்டாங்கன்னா நமக்கு அது நியாயம் தானே. அவன் சொல்றதே தான் சொல்றான். இந்த வார்த்தையை சொன்னவரே வந்து ஆயிரத்தி ராஜசேகர். நான் ஓப்பனா பகிரங்கமாக சொல்லுவேன். அதில் ஓப்பனா நாய் மாதிரி கத்துவானுங்க அவனுங்க, வேற என்ன பண்ணுவானுங்க அவனுங்கன்ட்டு. யாரு காசை வாங்கி யாரு பொழப்பு நடத்துறவன்? நம்ம காசை வாங்கி பொழப்பு நடத்துறவன் அவன். ஆனா நம்ம நாய்ங்க அவர் அதிகாரி, சர்வ அதிகாரி அவர். இது மாதிரி இப்ப இப்போ அதாவது தென் மாநில கோட்டத்திலே ஒரு இப்போ பொறியாளர் இருக்கிறாரு. ஆகையால நாங்கள் ஒரே முடிவுக்கு வந்துருக்கிறோம். இனி நீங்க கொடுக்க மாட்டீங்க, நாங்களா எடுத்துக்கிறோம். எங்க சகோதரர்கள் இனிமேல் நல்லா இருக்கணும். எங்க ஒப்பந்ததாரர்கள் பா நல்லா இருக்கும்பா, நிச்சயமா இந்த சங்கம் வந்துச்சு, நாங்க நல்லா இருக்கிறோம். நீங்க இந்த இந்த ஒப்பந்ததாரர் உரிமையை நான் வாங்கி கொடுக்கறதுக்காக எந்த அளவுக்கு வேணாலும் நான் வருவேன். எல்லா ஒப்பந்ததாரரும் சொல்றேன், எந்த அளவுக்கு வேணாலும் நான் கீழே இறங்குவேன்.